அமீரக குடியிருப்பாளர்கள் நேற்று இரவு சிறிய நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாகவும் ஆனால் எந்த பாதிப்புகளையும் ஏற்படுத்தவில்லை என கூறப்படுகிறது. அமீரகத்தில் இருக்கக்கூடிய மசாஃபியில் இரவு பதினோரு ஒரு மணியளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் இரண்டு புள்ளி எட்டாக பதிவானதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதுகுறித்து தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி நாடு குறைந்த முதல் மிதமான நில அதிர்வுக்குள்ளாகி இருப்பதால் மக்களிடையே எந்த கவலையும் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். மேலும் ஒரு வருடத்தில் இரண்டு முதல் மூன்று வரை அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுவதாகவும் இந்த அதிர்வுகள் மக்களால் உணரப்படவில்லை என்றும் ஆனால் அவை சென்சார்கள் மூலமே கண்டறியப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலநடுக்கம் அனைத்தும் கட்டிடங்கள் அல்லது உட்கட்டமைப்புகளை பாதிக்காது எனவும் அவர் கூறியுள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.